uyirma-velanmai நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இப்போது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முரணை உழுவுது அப்படின்னு நிறையா நண்பர்கள் கேட்குறாங்க. அதாவது முரணை உழுவுது அப்படின்னா என்னென்னா, இந்த இலை வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி ஒன்றா வந்து கீழ் நோக்கி பூமியை பார்த்து இந்த முனை வந்து பூமியை பார்த்து திரும்பி இருந்துச்சுன்னா அது ஒரு காரணம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இலை வந்து இப்படி மேல் பக்கமாக வானத்தை பார்த்து திரும்பி இருந்துச்சு அப்படின்னா இந்த முரணை உழுவுறதுக்கு அதுக்கு ஒரு காரணம். சரிங்களா? இந்த ரெண்டுக்கும் என்ன காரணம், அது என்ன இதனால் வருது, அதுக்கு வந்து நம்ம என்ன வந்து தீர்வுகள் காணலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாங்க. இப்போது இந்த இது பார்த்திங்கன்னா நம்மளோட கொத்தவரங்காய் செடி. சரிங்களா? இது பொதுவாக எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மழை காலம் ப்ளஸ் வந்து ரொம்ப வெயிலாக இருக்கிற காலத்தில் இந்த பிரச்சனை வருங்க. அதாவது இது எதனால் வருது, நம்ம வந்து ரெண்டு இது சொன்னோம் இல்லைங்களா? ஒன்று பூமியை பார்த்து திரும்பி இருக்கும், அந்த செடியோட இலைகள் வந்து பூமியை பார்த்து திரும்பி இருக்கும். ஒன்று வந்து வானத்தை பார்த்து திரும்பி இருக்கும். பூமியை பார்த்து திரும்பி இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து பேன் இருக்குங்க. இந்த இலைக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா பேன் வந்து இருக்குங்க. இப்போ நம்ம மருந்து அடிச்சிட்டோம், அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு தெரியுதுங்களா? அப்படியே இருக்குல்லங்க. இதுதான் வந்து அந்த பேனு. சரிங்களா? இந்த பேனும் ப்ளஸ் வந்து சாறு உறிஞ்சும் பூச்சி. இந்த சாறு உறிஞ்சும் பூச்சியும் இந்த பேனும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலைகளில் இருக்கிற சாறை உறிஞ்சுறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி இந்த மாதிரி பூமியை நோக்கி வந்து கீழே திரும்பிக்குங்க. சரிங்களா? இது ஒரு காரணம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வானத்தை நோக்கி திரும்புதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா வைரஸ் பிரச்சனை. அது வந்து பொதுவாக மழை காலங்களில் அதிகமாக வரும். வெயில் காலங்களில் வந்துச்சு அப்படின்னாவே இந்த சாறு உறிஞ்சும் பூச்சியாக தான் இருக்கும். நம்ம இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சாறு உறிஞ்சும் பூச்சியை நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம்னாவே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை ரெடி ஆயிருங்க. இப்போ இது முக்கியமாக எதுக்காக காட்டுறதுக்கு வந்து நான் இது பண்ணினேன் அப்படின்னா, நிறையா பேர் வந்து நம்மளுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அது வந்து என்னென்னா, இல்லை இந்த மருந்து கேட்குமா, நாங்கள் கெமிக்கல் மருந்து அடித்து இது வந்து சரியாகலை. ஏன்னா பொதுவாக நம்ம கத்திரிக்கு வந்து சொல்லியிருந்தோம். அதுக்கு வந்து என்னென்னா நம்ம மருந்தில் சொல்லியிருந்த கத்திரி செடிக்கு அதுக்கு நிறையா பேர் கூப்பிட்டாங்க. டெய்லியும் ஒரு 10 பேர் 15 பேர் கத்திரிக்காய்க்கு மட்டுமே கூப்பிட்டாங்க. அதில் 15 பேரும் கேட்குற கேள்வி என்னென்னா, இது வந்து கேட்குமா, இந்த மருந்து அடித்தா கேட்குமா, நாங்கள் 10 முறை கெமிக்கல் மருந்து அடிச்சிட்டோம் அது கேட்கல, இது கேட்குமா அப்படின்னு கேட்குறவங்களுக்காக முக்கியமாக அதுக்காக மட்டும்தான் இந்த பதிவு போடுறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொத்தவரங்காய் செடி. இது பொதுவாக மிளகாய் செடியில் இந்த பிரச்சனை வரும். சரிங்களா? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மருந்து அடிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த இலை, இது மருந்து அடிக்கிற அன்னைக்கு இருந்த இலை. இது வந்து பார்த்திங்கன்னா மருந்து அடித்து 2-3 நாள் கழித்து அதுக்கப்புறம் இருக்கிற இலை. இதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இது பாருங்கள், இந்த இலை வந்து எந்த அளவுக்கு சுருண்டு இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ வரக்கூடிய இலை எந்த அளவுக்கு நல்லா வருது பாருங்கள். இதுதான் நம்ம மருந்து வேலை செஞ்சதுக்கான ஒரு அறிகுறின்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு என்ன மருந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெட்டிசீலியம் லெக்கானி, அதாவது வந்து வெர்டிசீலியம் லெக்கானிங்கிற ஒரு பாக்டீரியா. இது வந்து பூச்சிகளுக்கு வந்து ஆகாது. இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்கு வந்து இந்த வெர்டிசீலியம் லெக்கானிங்கிற பாக்டீரியா வந்து ஆகாதுங்க. இந்த வெர்டிசீலியம் லெக்கானிங்கிற பாக்டீரியாவை நம்ம வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த இலைகளில் சாறு உறிஞ்சும் போது இந்த பாக்டீரியா வந்து அந்த பூச்சியோட வயிற்றுக்குள்ளே போயிடும். வயிற்றுக்குள்ளே போய் பூஞ்சானமாக மாறி நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பூச்சிகளை கொல்லுங்க. சரிங்களா? இதனால் நன்மை செய்யும் பூச்சிக்கு எந்த பிரச்சனையுமே வராது. ஏன்னா நன்மை செய்யும் பூச்சிகள் வந்து பூச்சிகள் தான் சாப்பிடக்கூடியது. இது வந்து நம்ம இலைகளை சாப்பிடக்கூடியது. இப்போ வந்து ஒரு வாட்டி போய் இது வந்து அது உணவு மண்டலத்தை முடுக்கி அது இறந்துருச்சு அப்படின்னா இந்த பாக்டீரியாவும் அப்படியே இறந்துடும். அப்போ வந்து என்னென்னா நம்ம வந்து நன்மை செய்யும் பூச்சிகள் வந்து அந்த பூச்சி சாப்பிடும்போது எந்த பாதிப்பும் ஏற்படாதுங்க. இந்த செடி பாருங்கள், இது வந்து நம்ம மருந்து அடிக்கிறதுக்கு முன்னாடி, இது வந்து இப்போங்க. ஸோ இதுக்கு வந்து கொஞ்சம் க்ரோத் கம்மியாக இருக்கிறதுனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெட்டிசீலியம் லெக்கானி 100 மில்லிங்க 10 லிட்டர் தண்ணிக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூடோமோனஸ் வந்து 50 mlங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மீனமிலம் 100 ml. இந்த மூணும் கலந்து அடிச்சிருக்கோங்க. இதுதான் இந்த வந்து பேனு. இதில் உங்களுக்கு தெரியுதுங்களா நல்லா? இதுதான் அந்த பேனு, இந்த சாறு உறிஞ்சும் பூச்சியோட பேனு. இது வந்து என்னென்னா நம்ம 2 டோஸ் கொடுக்கணுங்க. இதுக்கு மிளகாய்க்கு ரொம்ப அதிகமாக வருங்க. கொத்தவரங்காய்க்கு கூட எப்போது தான் வரும், மிளகாய்க்கு வந்து ரொம்ப அதிகமாக வரும். சரிங்களா? நம்ம வந்து 2 முறை கொடுக்கும்போது என்னாகும் அப்படின்னா 1 2 படாமல் இருந்துச்சுனாலும் இது வந்து இறந்துருங்க. ரெண்டாவது உணவு கொடுக்கும்போது அந்த இடத்துலையும் பட்டுரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பூச்சி முழுமையாக அரெஸ்ட் ஆயிரும். ஆனால் மிளகாய்க்கு வந்து நம்ம வாரம் ஒருக்க கொடுக்கணும். மிளகாய்க்கு வந்து என்ன பண்ண சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து வெட்டிசீலியம் லெக்கானியும் மெட்டாரைசியம் சேர்த்து கொடுக்க சொல்லிடுவோம். மிளகாய்க்கு வந்து அதிகமாக செம்பேன் விழுவுங்க. செம்பேனுக்கு வந்து மெட்டாரைசியம் சேர்த்து கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த செம்பேனை கண்ட்ரோல் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இது வந்து மருந்து அடிக்கிறதுக்கு முன்னாடி, இது வந்து மருந்து அடித்ததுக்கப்புறம் எந்தளவுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்கள். இந்த கொழுந்து எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். இது மீனமிலம் கலந்து அடிக்கும்போது நல்லா வளர்ச்சிக்கு வந்து நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம முழுமையாக வந்து நம்ம வீடியோ பார்த்துருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம முழுமையாக வந்து பயோவில் தான் பண்ணுறோங்க. இங்கே பாருங்கள், வேறு எந்த கெமிக்கல் ரசாயன உரங்களும் நம்ம பண்ணுறதே இல்லை.
நம்ம ரசாயன உரங்களை காட்டிலுமே நம்ம வந்து இன்றைக்கி காய் பறிச்சாச்சு, அதனால் காய் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது. ரசாயன உரங்களை காமிச்சாலுமே நம்ம வந்து இயற்கை உரத்தில் அந்தளவுக்கு நிறையாவே ஈல்டு எடுக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், மேலே இலை திரும்பி இருந்துச்சு அப்படின்னா வைரஸ் பிரச்சனை, கீழே பூமியை நோக்கி இலை திரும்பி இருந்துச்சு அப்படின்னா பூஞ்சா இது பேன் பிரச்சனை. சரிங்களா? வைரஸ் பிரச்சனைக்கு வந்து சூடோமோனாஸும் ட்ரைகோடர்மா விரிடி பேசிலோமைசிஸ் ஒரு வாட்டி கீழே கொடுங்க, அதுக்கப்புறம் மேலே ஸ்ப்ரே பண்ணுங்கள் சூடோமோனாஸும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இலை வந்து மேல் நோக்கி திரும்பி இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனை, வானத்தை பார்த்து திரும்பி இருந்துச்சுன்னா வைரஸ் பிரச்சனை. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூடோமோனாஸ் வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணுங்கள், சூடோமோனாஸும் ட்ரைகோடர்மா விரிடியும் கீழே ஒரு வாட்டி கொடுத்துருங்க. ஒரு ஏக்கருக்கு 2 லிட்டருங்கிற வீதத்தில் கீழே கொடுங்க. மேலே ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு 10 லிட்டர் தண்ணிக்கு 100 ml மேலே ஸ்ப்ரே பண்ணுங்கள் சூடோமோனாஸை. இதுவே இப்போ நம்ம இலையில் இருக்கிற மாதிரி இந்த இலை வந்து பூமியை நோக்கி திரும்பி இருந்துச்சு அப்படின்னா பேன் பிரச்சனை, சாறு உறிஞ்சும் பூச்சி பிரச்சனை. இதுக்கு வந்து வெர்டிசீலியம் லெக்கானி 10 லிட்டர் தண்ணிக்கு 100 ml, Metarhizium 10 litre தண்ணிக்கு 100 ml. தேவைப்பட்டால் நம்ம வந்து சூடோமோனாஸ் போட்டுக்கலாங்க, 50 ml போட்டுக்கலாம் 10 லிட்டர் தண்ணிக்கு. மீனமில் சுத்தமான சர்க்கரையில் செஞ்ச மீனமிலமாக இருந்தால் தாராளமாக நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. சரிங்களா? நான் வந்து உங்களுக்கு இந்த மருந்து கேட்குமா அப்படின்னு சொல்கிறீங்களா, அதுக்கு வந்து லைவாக நான் வந்து இது கேட்டிருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு ப்ரூஃப் பண்ணி அந்த வீடியோ போடுறோம்.
இப்போது இந்த செடி பார்த்திங்கன்னா இலை வந்து வானத்தை நோக்கி இருக்குது. அதாவது இந்த நுனி வந்து பார்த்திங்கன்னா மேலே சுருண்டு இருக்குது இல்லைங்களா? இது வந்து வைரஸ் பிரச்சனையால் வருது. ஸோ இப்போ நம்ம மிளகாய் செடிக்கு வந்து என்ன ரெண்டு பிரச்சனைனா ரெண்டு பிரச்சனையும் இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே வானத்தை நோக்கி இருக்குது. இப்போது அப்படி காட்டுறேன் பாருங்கள். இந்த செடி வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே பூமி நோக்கி இருக்குது. ஸோ இது ரெண்டு பிரச்சனையுமே இருக்குது, வைரஸும் இருக்குது, இது வந்து பார்த்திங்கன்னா பேனும் பூச்சியும் இருக்குது. இதுக்கு நம்ம என்ன பண்ண சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே முறையில் நம்ம வந்து இதுக்கு தனியாக அதுக்கு தனியாக மருந்து அடிச்சுட்டு இருக்க முடியாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பயிருமே ஒரே தோட்டத்தில் தான் இருக்குது. ஒரே தோட்டத்தில் ரெண்டு பயிருமே இருக்குது. ஸோ நம்ம ரெண்டுக்கும் தனித்தனியாக மருந்து கொடுக்க முடியாது. அதனால என்னென்னா சூடோமோனாஸ் 100 மில்லி, வெட்டிசீலம் லெக்கானி 100 மில்லி, மெட்டாரிசியம் 100 மில்லி, இந்த 3 மருந்தையுமே கலந்து கொடுத்துறோம். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி 3 மருந்துமே கலந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதுலேயும் நான் வந்து காமிக்கிறேன்.
இப்போ தான் மருந்து அடித்தோம், மருந்து அடிச்சிருக்கிறோம். நான் வந்து நல்லா இருக்கிற அதாவது ரெடியான செடி காமிக்கிறேன் பாருங்கள்.
இது பாருங்கள், கீழே வந்து முரணை இருக்குதுங்களா? இது பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டு தெரியுது பாருங்கள். இந்த இலைக்கும் இப்போ வரக்கூடிய புதுத்துளிருக்கும் வித்தியாசம் தெரியுதுங்களா? ஸோ இதுதான் நம்ம மருந்து வந்து வேலை செய்யுதா இல்லையான்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது. மிளகாயை பொறுத்தளவுக்கு வாரம் ஒருக்கா இந்த மருந்துகள் நீங்கள் கொடுத்துட்டே தான் இருக்கணும். கத்திரிக்கு எப்படி நம்ம வார வாரம் மருந்து அடிக்க சொல்கிறோம், அதே மாதிரி மிளகாய்க்கும் நம்ம வந்து வாரம் ஒருக்கா கொடுத்துட்டே இருக்கணுங்க.
சூப்பராக வந்து பாருங்கள், இலையெல்லாம் பாருங்கள், இந்த இலை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ வரக்கூடிய குழந்தை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மருந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம கோபி உயிர் ஆர்கானிக்ஸ் கிளையில் இருக்குதுங்க. அப்படி இல்லை வெளியூர்லேருந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அங்கே கிடச்சிதுன்னா வாங்கிக்கோங்க. இல்லைன்னா கால் பண்ணுங்கள், நம்ம வந்து பார்சல் மூலிமா எல்லா ஊருக்கும் போட்டு விடலாம். இதுதான் நம்ம வந்து மருந்து கேட்குமா கேட்குமான்னு கேட்காதீங்க, கட்டாயமாக கேட்கும். சரிங்களா? தேவைப்பட்டுச்சுன்னு கூப்பிடுங்க.